இந்த அஜெண்டாவை வந்து முதல் முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள புகுத்துனது யார் அப்படின்னா மே பதினேழு இயக்கத்தினுடைய திருமுருகன் காந்தி. ஈழத்துல மூன்று வகையான பிரிவுகள் தமிழர்களுக்குள்ள இருக்கு. ஒன்று யாழ்ப்பாணத்தை அடிப்படையாக கொண்டு வடக்கு வடகிழக்கு பகுதிகள்லாம் வந்து ஒன்றா இருக்கு. இன்னொன்று அந்த மலையக தமிழர்கள்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலேருந்து போன அந்த மலையக தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. மூன்றாவதாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழர்கள், கொழும்பு வாழ் தமிழர்கள். இப்போ பொது வாக்கெடுப்புன்னு ஒன்று ஐநா சபை வந்து ஸ்ரீலங்காவில் நடத்துச்சு அப்படின்னா இந்த தமிழர்கள் எல்லாமே வந்து அதுக்கு ஓட்டு போடணும். இந்த ஓட்டில் பெரும்பான்மையான மக்கள் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், தமிழீழம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கேட்டாங்கன்னா அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஐநா சபை வந்து முன்னெடுக்கும். இப்போ இந்த யாழ்ப்பாணத்தை அடி மையமாக கொண்ட இந்த பகுதி இருக்குல்ல, இந்த தமிழர்கள் இருக்காங்கல்ல, இவர்களை விடவும் அதிகமாக அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இருப்பாங்க மலையக தமிழர்களும் அந்த பரவி இருக்கக்கூடிய தமிழர்களும். இன்னும் சொல்லப்போனால் வடக்கு வடக்கு வடகிழக்கு பகுதிகளிலையும் நிறைய இடங்கள்ல அந்த ஜாதிய கட்டமைப்புக்குள் ரொம்ப அடக்குமுறைகளை எதிர்கொண்ட ஒரு தமிழர்கள் கூட்டமும் இஸ்லாமிய தமிழர்கள் கூட்டமும் இருக்கு. மலையக தமிழர்களோ அந்த கொழும்புல இருக்கக்கூடிய தமிழர்களோ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒடுக்குமுறைகளை சந்தித்த கூட்டமோ வெள்ளாளருடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாண தமிழர்களுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவங்க அவர்களுடைய கருத்துல எப்பவுமே உடன்பட மாட்டாங்க. அப்போ இந்த பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் அந்த பொது வாக்கெடுப்புல தனி ஈழத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது.